பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல்கள். செவ்வாய், அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. தட்சிணேஸ்வரத்தில் குருதேவர் தமது அறையில் பலராமின் தந்தை, ராக்கால், வேணிபால், மா, மணிமல்லிக், ஈசான், கிசோரி மற்றும் பல பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். பலராமின் தந்தை பரம வைணவர். கையில் ஜபமாலையுடன் எப்போதும் ஜபம் செய்தபடியே இருப்பார். கொள்கை வெறி பிடித்த வைணவர்கள் மற்ற நெறியினரை அவ்வளவாக விரும்புவதில்லை. பலராமின் தந்தை குருதேவரை அடிக்கடி காணச் செல்வார். மற்ற வைணவர்களைப் போல் அவருக்கு குறுகிய மனப்பான்மை இருக்கவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பரந்த மனப்பான்மை படைத்தவர்கள் கிருஷ்ணன், காளி, சிவன், ராமன் என்று எல்லா தெய்வங்களையும் ஏற்றுக்கொள்கின்றனர். பலராமின் தந்தை கூறினார், ஆம் சுவாமி, கணவன் பல்வேறு வேடங்களில் மனைவியின் முன்னால் வந்தாலும் அவள் அறிந்து கொள்வாளே அதுபோல். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் நிஷ்டா பக்தி ஒன்று உண்டு. கோபியர் மதுராவிற்கு சென்றபோது தலப்பாகை தரித்த கிருஷ்ணனை கண்டனர். உடனே அவசர அவசரமாக முகத்தை மேலாடையில் மறைத்தபடி தங்களுக்குள், இவன் யாரடி, மஞ்சள் ஆடை உடுத்தி தலையில் மயிலிறகு சூடிய நம் கிருஷ்ணன் எங்கே என்று கேட்டனர். அனுமனிடமும் நிஷ்டா பக்தி இருந்தது. துவாபர யுகத்தில் அவர் துவாரகைக்கு வந்தபோது கிருஷ்ணன் ருக்குமணியிடம், ராம வடிவத்தை காணாவிட்டால் அனுமன் மகிழமாட்டான் என்று கூறி ராம வடிவத்தை தாங்கி உட்கார்ந்தார். எனது இந்த நிலை யாருக்கு தெரியுமப்பா? நித்தியத்திலிருந்து லீலைக்கு இறங்கி வருகிறேன். மீண்டும் லீலையிலிருந்து நித்தியத்திற்கு செல்கிறேன். நித்தியத்தை அடைவதுதான் பிரம்ம ஞானம். இது மிகவும் கடினம். உலகியல் புத்தி முற்றிலும் நீங்காமல் பிரம்ம ஞானம் உண்டாகாது. இமவானின் வீட்டில் பார்வதி தேவி மகளாக பிறந்தபோது தந்தைக்கு பல்வேறு காட்சிகளை காட்டி அருளினாள். மகளே, நான் பிரம்ம தரிசனம் பெற விரும்புகிறேன் என்றார் இமவான். அதற்கு பார்வதி, அப்பா, அது உங்கள் விருப்பமானால் அதற்கு சாது சங்கம் வேண்டும். இல்லறத்திலிருந்து விலகி அவ்வப்போது தனிமையில் சாதுக்களுடன் வாழுங்கள் என்றாள். அந்த ஒருமையிலிருந்தே பன்மை வந்துள்ளது. அதாவது நித்தியத்திலிருந்து லீலை. ஒரு நிலையில் பன்மை மறைந்து விடுகிறது, ஒருமையும் மறைந்து விடுகிறது. ஏனெனில் ஒன்று இருந்தாலே இரண்டு வந்து விடுகிறது. இறைவன் இணையற்றவர். அவரை உவமைகள் கூறி விளக்க இயலாது. இந்த நிலைமை இருளுக்கும் ஒளிக்கும் இடைப்பட்ட நிலை எனலாம். இந்த ஒளி நாம் காண்கின்ற ஒளி அல்ல, பௌதிக ஒளி அல்ல. மறுபடியும் இறைவன் தன் நிலையை மாற்றும்போது, அதாவது லீலை நிலைக்கு மனத்தை இறக்கி கொண்டு வரும்போது, கடவுள், மாயை, உயிரினங்கள், பிரபஞ்சம் என்று அவரே எல்லாமாக ஆகியிருப்பதை காண்கிறேன். இன்னும் சில வேளைகளில் எஜமானும் அவனுடைய தோட்டமும் போல் தாமே இந்த உலகையும் உயிரினங்களையும் படைத்திருப்பதாக எம்பெருமான் எனக்கு காட்டுகிறார்.
இறைவனே கர்த்தா. இந்த உலகம், உயிர்கள் எல்லாம் அவருடையவை. இந்த உணர்வே ஞானம். நான் கர்த்தா, நான் குரு, நான் தந்தை, இந்த உணர்வு அறியாமை. பணம், காசு, சுற்றத்தார், வீடு, வாசல், மனைவி, மக்கள் எல்லாம் என்னுடையவை என்ற உணர்வு அறியாமை. உண்மைதான் சுவாமி என்றார் பலராமின் தந்தை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவா, நீதான் கர்த்தா என்ற உணர்வு ஏற்படாத வரை திரும்ப திரும்ப வர வேண்டும், பிறக்க வேண்டும். நீதான் கர்த்தா என்ற உணர்வு ஏற்பட்டு விட்டாலோ மறுபிறவி கிடையாது. நீதான் நீதான் என்று சொல்லும் வரை நாம் விடுபட முடியாது. வருவதும் போவதுமாக பிறப்பும் இறப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். முக்தி கிடைக்காது. எனது எனது என்று கூறிக்கொள்வதால் நாம் பெரிதாக அடைவதுதான் என்ன? பெரிய மனிதனின் காரியதரிசி இது எங்கள் தோட்டம், இது எங்கள் கட்டில், நாற்காலி என்று கூறுகிறான். ஆனால் அந்த பெரிய மனிதன் அவனை வேலையிலிருந்து நீக்கிவிட்டால் ஒரு சாதாரண மரப்பெட்டியை கூட எடுத்து செல்லும் உரிமையை இழந்து விடுகிறான். நான், எனது என்பவை உண்மையை மூடிக்கொண்டிருக்கின்றன. நாம் உண்மையை உணர அவை நம்மை விடுவதில்லை. அத்வைத ஞானம் ஏற்படாத வரை உணர்வு காட்சி கிடைக்காது. உணர்வு காட்சி கிடைத்தால் பிறகு நித்தியானந்தம். பரமஹம்ச நிலையில் இந்த நித்தியானந்தம் அனுபவமாகிறது. ஞான நெறி அவதார கருத்தை ஒப்புக்கொள்வதில்லை. அந்த நெறியின்படி சைத்தன்யர் இரண்டற்ற பிரம்மத்தின் ஒரு நீர்க்குமிழி மட்டுமே. உணர்வு காட்சி என்பது என்ன? இருண்ட அறையில் தீக்குச்சியை பற்ற வைத்ததும் திடீரென்று ஒளி ஏற்படுகிறதே, அது போன்றது. பக்தி நெறியினர் அவதாரத்தை ஒப்புக்கொள்கின்றனர். கர்த்தாபஜா சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் என் நிலையை பார்த்து, சுவாமி, உங்களுக்கு உண்மையின் காட்சி உள்ளே கிடைத்திருக்கிறது. இனி இந்த ஆடுவது பாடுவது எல்லாவற்றிலும் அதிகமாக ஈடுபடாதீர்கள். திராட்சை பழத்தை மென்மையான பஞ்சில் மிகவும் கவனமாக வைத்து பாதுகாக்க வேண்டும். மருமகள் கருவுற்றால் அவள் வீட்டு வேலைகளில் ஈடுபடுவதை மாமியார் படிப்படியாக குறைக்கிறாள். இறைவனுடைய காட்சி ஏற்பட்டதற்கு அடையாளம் செயல்கள் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வருவதாகும். இந்த மனிதருக்குள், அதாவது குருதேவருக்குள் மாணிக்கம் இருக்கிறது என்றாள் அவள். நான் சாப்பிடும்போது அவள் என்னிடம், சுவாமி, என்ன நீங்கள் சாப்பிடுகிறீர்களா அல்லது வேறு யாருக்காவது சாப்பாட்டை ஊட்டுகிறீர்களா என்று கேட்டாள். இந்த நான் என்ற உணர்வுதான் திரையிட்டு மறைத்து வைத்திருக்கிறது. இந்த நான் எவ்வளவு தூரம் மறையுமோ அவ்வளவு தூரம் இறை நான் நம்மிடம் வரும் என்று நரேந்திரன் கூறுகிறான். குடத்தில் மண் அதிகமாகும் அளவுக்கு தண்ணீர் குறைவாக கொள்ளும் என்று கேதார் கூறுவார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், சகோதரா, எட்டு சித்திகளில் ஒன்றை பெற்றாலும் நீ என்னை அடைய முடியாது. இவை சிறிது ஆற்றலை தரலாம். நோய் போக்குவது, தடைகளை போக்குவது, ஏவலை விலக்குவது, மருந்து கொடுப்பது போன்ற ஆற்றலை நீ சிறிது பெறலாம். அதனால் மக்களுக்கு சிறிது நன்மை ஏற்படும். என்ன, அப்படித்தானே?
ஆகவேதான் நான் தேவியிடம் தூய பக்தியை மட்டும் கேட்கிறேன், சித்திகளை கேட்பதில்லை. பலராமின் தந்தை, வேணிபால், மா, மணிமல்லிக் ஆகிய பக்தர்களிடம் இவ்விதம் கூறியவாறே குருதேவர் சமாதி நிலையை அடைந்தார். புற உணர்வு முற்றிலும் நீங்கி வரைந்த ஓவியம் போல் அமர்ந்திருந்தார். சமாதி கலைந்த பிறகு பாடத் தொடங்கினார். எந்த பரமனை அடைவதற்கென்றே இப்படி பித்தனாய் ஆனேனோ. பிறகு குருதேவரின் விருப்பத்திற்கிணங்க ராம்லால் பாடினார். முதலில் சைத்தன்யரின் துறவை பற்றிய பாட்டு. சைத்தன்ய தேவரின் இந்த பிரேமை பித்து நிலையை வர்ணித்த பிறகு ராம்லாலிடம் கோபியரின் பித்து நிலை பற்றி பாடும்படி சைகை செய்தார் குருதேவர். ராம்லாலும் பாடினார். ஹரிபக்தி உண்டானால் ஜாதி வித்தியாசம் நிலைப்பதில்லை என்று துளசிதாசர் கூறியதை பற்றி சொல்லுங்கள் என்று குருதேவர் மணிமல்லிக்கிடம் கூறினார். மணிமல்லி கூறினார், சாதக பறவைக்கு தாகம், தொண்டையே வெடித்துவிடும் போன்ற நிலை. நான்கு பக்கங்களிலும் கங்கை, யமுனை, சரயு என்ற எத்தனையோ நதிகளும் குளங்களும் உள்ளன. ஆனால் அது எந்த தண்ணீரையும் பருகுவதில்லை. சுவாதி நட்சத்திரத்தன்று பெய்யும் மழை நீருக்காக ஏங்கி நிற்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதாவது இறைவனுடைய திருவடி தாமரைகளில் பக்தி செய்வதுதான் சாரம், மற்றவையெல்லாம் பயனற்றவை. மணிமல்லி கூறினார், துளசிதாசர் இன்னொன்றும் கூறுகிறார். பரிசமணி தீண்டினால் எட்டு உலோகங்களும் பொன்னாக மாறுகின்றன. அதேபோல் சக்கிலியன், சண்டாளன் என்று யாரானாலும் ஹரிநாமத்தை சொன்னால் தூய்மையடைகிறான். ஹரிநாமம் சொல்லாவிட்டால் நான்கு ஜாதியினரும் சண்டாளர்களே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தொடக்கூடாததான தோலை கூட பதம் செய்துவிட்டால் பிறகு கோயிலுக்குள் எடுத்து செல்லலாம். இறைவனின் திருநாமத்தால் மனிதன் புனிதமடைகிறான். ஆகவேதான் திருநாமத்தை பாடி பழக வேண்டும். மரண வேளையில் குடும்பம், குழந்தைகள், உயில் எழுதுவது என்று உலகத்தை பற்றிய எண்ணங்களே மனதில் வரும். இறைவனை பற்றிய நினைப்பே வராது. நாம ஜபம், திருநாமத்தை பாடி பழகுதல் இவைதான் வழி. இந்த பயிற்சி இருந்தால் மரண வேளையில் இறைவனின் திருநாமம் நாவில் வரும். பூனை பிடிக்க வந்தால் கிளி கீ கீ என்றுதான் கத்தும். ராம் ராம், ஹரே கிருஷ்ணா என்றெல்லாம் சொல்லாது என்று நான் யதுமல்லிக்கின் தாயிடம் கூறினேன். மரணத்திற்கு தயாராகிக் கொள்வது நல்லது. இறுதி நாட்களில் தனிமையில் இருந்து இறைவனை தியானிக்க வேண்டும். அவருடைய திருநாமத்தை ஜெபிக்க வேண்டும். குளிப்பாட்டிய பின் யானையை கொட்டிலில் கட்டினால் அது உடம்பில் மண்ணையும் சேற்றையும் பூசிக்கொள்ள முடியாது.
பலராமின் தந்தை மணிமல்லிக், வேணிபால் ஆகியோர் முதியவர்கள். குறிப்பாக அவர்களின் நன்மைக்காகத்தான் குருதேவர் இத்தகைய உபதேசங்களை அளிக்கிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தனிமையில் இறைவனை நினைக்கவும் நாம ஜபம் செய்யவும் சொல்கிறேன். அதன் காரணம் என்ன தெரியுமா? இரவு பகலாக குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது அமைதியின்மை ஏற்படுகிறது. பாருங்களேன், ஓர் அடி நிலத்திற்காக சகோதரர்கள் அடித்து கொண்டு இரத்தம் சிந்துகின்றனர். மண், பெண், பணம் மூன்றிற்காகவும் தான் இவ்வளவு அடிதடியும் குழப்பங்களும் என்று சீக்கியர்கள் சொல்வதுண்டு. நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறீர்கள், அதற்காக பயம் ஏன்? ராமர் இல்லறத்தை துறக்க நினைத்தபோது தசரதர் மனக்கவலையுடன் வசிஷ்டரை சரணடைந்தார். வசிஷ்டர் ராமரிடம், ராமா, நீ ஏன் இல்லறத்தை துறக்க வேண்டும்? சற்று ஆலோசித்து பார்ப்போம். உலகம் இறைவனிலிருந்து வேறுபட்டதா என்ன? எதை துறப்பாய் அல்லது எதைத்தான் ஏற்றுக்கொள்வாய்? இறைவனைத் தவிர எதுவுமே இல்லை. இறைவன், மாயை, உயிரினங்கள், உலகம் என்று அவரே எல்லாமாக விளங்குகிறார் என்றார். மிகவும் கடினம் என்றார் பலராமின் தந்தை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சாதனை காலத்தில் இந்த உலகம் மாய மாளிகை. ஞானம் பெற்ற பிறகு, இறைக்காட்சிக்கு பிறகு அதுவே ஆனந்த மாளிகை ஆகிவிடுகிறது. வைணவ சாஸ்திரம் நம்பிக்கையினால் இறைவனை அடையலாம், விவாதம் இறைவனை நம்மிலிருந்து வெகு தூரம் விலக்கி வைக்கிறது என்று கூறுகிறது. வேண்டுவதெல்லாம் நம்பிக்கை மட்டுமே. கிருஷ்ண கிஷோரிடம்தான் என்ன ஒரு நம்பிக்கை! பிருந்தாவனத்தில் தாழ்ந்த வகுப்பை சேர்ந்த ஒருவன் அவருக்கு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுத்தான். அவனிடம் சிவநாமத்தை உச்சரிக்க சொல்லி அந்த தண்ணீரை அவர் குடித்தார். இறைநாமம் சொல்லிவிட்டான். அதன் பிறகு பணம் கொடுத்து பிராயச்சித்தம் செய்ய வேண்டுமா என்ன? அது என்ன கதை என்பார் அவர். நோயை குணப்படுத்துவது போன்றவற்றிற்காக மக்கள் துளசி இலையால் இறைவனை அர்ச்சிப்பதைக் கண்டு திகைத்து போனார் கிருஷ்ணகிஷோர். சாதுக்களை தரிசிக்க செல்வதை பற்றி ஹலதாரியை கேட்டபோது அவர், பஞ்சபூதங்களால் ஆன கூடு, அதை பார்க்க வேறு போக வேண்டுமா என்று கூறிவிட்டார். இதை கேட்ட கிருஷ்ணகிஷோர் கோபத்துடன், அப்படியா சொல்கிறார்? சாதுக்களின் உடல் உணர்வு மயமானது என்பது அவருக்கு தெரியாதா என்றார். கங்கை படித்துறையில் என்னிடம் ஒருமுறை அவர் ராம் ராம் என்று சொல்லிய வண்ணம் என் வாழ்நாள் முடிய வேண்டும் என்று ஆசீர்வதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். நான் கிருஷ்ணகிஷோரின் வீட்டிற்கு போவதுண்டு. என்னை பார்த்தவுடனேயே அவர் ஆடத் தொடங்கிவிடுவார். ஸ்ரீராமர் லட்சுமணரிடம், எங்கு திட பக்தி இருக்கிறதோ அங்கு நான் இருப்பேன் என்பதை அறிந்து கொள் என்று கூறினார். அதாவது சைத்தன்ய தேவரிடம் இருந்தது போன்ற பக்தி. அவர் பக்தி பரவசத்தால் சிரித்தார், அழுதார், ஆடினார், பாடினார். அவர் அவதார புருஷர். இறைவன் அவர் வடிவில் உலகில் அவதரித்தார். குருதேவர் பாடினார், உள்ளொளிக்கோர் உறைவிடமாம் சைத்தன்யர் உள்ளொளியில் ஆழ்ந்தாரே. பலராமின் தந்தை மணிமல்லிக், வேணிபால் முதலியோர் குருதேவரிடம் விடைபெற்று சென்றனர். மாலை நேரம்.
காச்சாரி பாடாவில் உள்ள ஹரிசபாவை சேர்ந்த பக்தர்கள் வந்தனர். அவர்களுடன் சேர்ந்து இறையின்ப வெள்ளத்தில் மூழ்கியவராய் குருதேவர் ஆடினார், பாடினார். சிறிது நேரத்தில் பரவச நிலை அடைந்தார். அந்த நிலையிலேயே நான் தனியாக சிறிது தூரம் போவேன் என்றார். கிஷோரி அவரது பாதங்களை பிடித்துவிடப் போனார். ஆனால் குருதேவர் தம்மை தொட யாரையும் அனுமதிக்கவில்லை. இரவு நேரம் ஈசான் வந்தார். குருதேவர் பரவச நிலையில் உட்கார்ந்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஈசானுடன் பேசத் தொடங்கினார். காயத்ரி புரச்சரணம் செய்ய விரும்பினார் ஈசான். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், உங்கள் மனதில் தோன்றுவது போல் செய்யுங்கள், வேறு எந்த சந்தேகமும் இல்லையே. ஈசான் கூறினார், ஒரு வகை பிராயச்சித்தம் போல் இதை செய்ய நான் நிச்சயித்திருக்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த வழியில், அதாவது ஆகம வழியில் அதை செய்ய முடியாதா? யார் பிரம்மமோ அவரே காளி சக்தி. காளியும் பிரம்மமும் ஒன்றென அறிந்து தர்மம் அதர்மம் இரண்டையும் துறந்தேன் என்கிறார் ராம்பிரசாதர். ஈசான் கூறினார், பிரம்மமே ஆத்யா சக்தி என்று தேவி மகாத்மியம் கூறுகிறது. பிரம்மமும் சக்தியும் பிரிக்க முடியாதது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வாயால் சொன்னால் மட்டும் போதாது, உறுதியாக உணர்ந்தால்தான் பயன் உண்டாகும். சாதனையால் மனம் தூய்மை அடையும் போது இறைவன்தான் எல்லாம் செய்பவன், மனம், புத்தி, பிராணன் எல்லாம் அவரே என்ற சரியான உணர்வு வருகிறது. நாம் வெறும் எந்திரம் மட்டுமே. நீயே யானையை சேற்றில் சிக்க வைத்தாய், முடவனை மலையை கடக்க வைப்பதும் நீயே. புரச்சரணம் போன்றவை நம்மை செய்ய வைப்பது இறைவனே என்பதை மனம் தூய்மையாகும்போது உணர்கிறோம். உன் வேலைகளை நீயே செய்கிறாய், ஆனால் தான் செய்வதாக கூறுகிறான் மனிதன். இறைவனை கண்டுவிட்டால் எல்லா சந்தேகங்களும் அகல்கின்றன. அப்போது காற்று சாதகமாக வீசுகிறது. தனக்கு சாதகமாக காற்று வீசும்போது படகோட்டி பாயை விரித்துவிட்டு துடுப்பை மெல்ல பிடித்து கொள்ள மட்டுமே செய்கிறான். நிம்மதியாக புகை பிடிக்கிறான். அதுபோல் பக்தன் கவலையற்று இருக்கிறான். ஈசான் விடைபெற்று கொண்டார். குருதேவர் மாவுடன் தனிமையில் பேசத் தொடங்கினார். நரேந்திரன், ராக்கால், அதர், ஹாஸ்ரா இவர்களை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? இவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர்களா? என்னை பற்றி என்ன நினைக்கிறாய்? மா கூறினார், நீங்கள் எளியவர், அதே நேரத்தில் ஆழமானவர். உங்களை அறிந்து கொள்வது மிகவும் கடினம். குருதேவர் வாய்விட்டு சிரித்தார்.